Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி vadacurry தான் பண்ண போகிறேன். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவாக இருக்கும். vadacurry பண்ணுறதுக்கு ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பை ஒரு 3 மணி நேரமாவது ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு ஒரு வடை பக்கத்துக்கு அரைச்சி வச்சிடலாம். அதில் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 கருவேப்பிலை இலைகள், காரத்துக்காக பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 போட்டு நல்லா வடை பக்கத்துக்கு அரைச்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அதில் இடித்து போட்டு அதை வடைகளாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடை நம்ம எப்போ நார்மலாக வடை சுடுவோம்ல, பருப்பு வடை, அந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு அடுப்பில் எண்ணெய் காய வச்சு அதில் அப்படியே போட்டலாம். எண்ணெய் கம்மியாக ஊற்றினா இதை பக்கோடா மாதிரி கிள்ளி போட்டோம்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிரும். அப்புறம் வந்து vadacurryயில் சீக்கிரமாக அது வேகாது. ஏன்னா நம்ம 1-2 பருப்பு முழுசாக விட்டு அதை அரைச்சிருப்போம். அதனால இந்த மாதிரி வடையாக சுட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இன்னும் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதில் பிரியாணி இலை, 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு போட்டுட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இது வதங்குற இந்த வெங்காயம் வதங்குற நேரத்தில் நான் ஆறுன வடையெல்லாம் நல்லா புட்டு நல்லா உடச்சி வச்சுக்கலாம் தூள் தூளாக. வெங்காயம் ஒரு 80% வதங்கியிருக்கணும். இப்போ ஒரு 3 பச்சை மிளகாயை 2ஆக கீறி இதில் போட்டு வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் ரொம்ப வதங்க வேண்டாம், அதனோட ஃப்ளேவர் போயிடும். 2 தக்காளி எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். vadacurryக்கு எப்பயுமே தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும், அப்போ தான் அதனோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் இடித்த இஞ்சி பூண்டு போடுறேன், ஒரு அரை டீஸ்பூன். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறேன். அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கேன், தேவைப்படுறவங்க கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் போடுறேன். கூடவே கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன். ஏற்கனவே நம்ம வந்து பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா கசப்படுத்துகிறோம். மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி அதோடையே வந்து எண்ணெயில் நல்லா இந்த மசாலாக்களையும் சேர்த்து வதக்கிடலாம். தேங்காய் வந்து ஒரு 3 பத்தை தேங்காய் வந்து நம்ம சால்னாக்கெல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி பதத்தெல்லாம் அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். நம்ம அந்த பருப்பு வடையெல்லாம் உடச்சி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் நம்ம அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் போட்டு அதை வேகணும். அதனால் தண்ணி இப்போவே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அந்த மசாலா பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் புதினா இலையும் கொத்தமல்லியையும் கொஞ்சமாக மேலே அப்படியே தூவி விட்டுடலாம். தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம உடச்சி வச்சுருக்கிற அந்த வடைங்களெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு அதை வேக வைக்கலாம். வடை துண்டுகள்லாம் நல்லா மசாலா பிடிச்சி வெந்து நல்லா கெட்டியாகி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக மல்லித்தழையை மேலே தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். நல்ல காரசாரமான ஒரு vadacurry ரெடி ஆயிடுச்சு. இந்த vadacurry சூடாக வடித்த சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இதில் எல்லாத்தையும் சைடில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அள்ளிக்கும். நைட்டு டின்னருக்கு சூப்பரான சைட் டிஷ் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.